post office திட்டத்தில் ரூபாய் 1000 போடுங்க, மாதம் 5550 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னும் இதில் ஒரு சூப்பரான திட்டம். இந்த திட்டத்தில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்றத இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். மாதந்திர வருமான திட்டத்தில் ஒரு முறை முதலீடு செஞ்சு மாதம் 5500 வரைக்கும் நீங்கள் வருமானம் பெறலாம். 7.4% வட்டி விகிதத்தில் ரூபாய் 1000த்திலிருந்து 9 லட்சம் வரைக்கும் முதலீடு செய்யலாம். மேலும் இது வந்துட்டு முழுக்க முழுக்க post office scheme. So இது உங்களுடைய பணமும் ரொம்பவே சேஃபரான முறையில் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒரு முறை நீங்கள் முதலீடு செஞ்சு மாதம் 5000 ரூபாய்க்கு மேலே வந்து பெறுவீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். காரணம், நிறைய பேர்கிட்ட பணம் இருக்கும், ஆனால் அந்த பணத்தை எப்படி முதலீடு செய்யறது அப்படின்றது தான் பெருமளவு ஐடியாஸே இருக்காது. இந்த திட்டத்தில் முதலீடு செய்வதற்கு 7.4% வட்டி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இந்த திட்டத்தில் காலம் 5 ஆண்டுகள் வரைக்கும் அப்படின்னும் இந்த திட்டத்தில் வெறும் 1000 ரூபாய் முதலீடு செய்ய நீங்கள் வந்து தொடங்கலாம். இது ஒரு சிறந்த சேமிப்பு திட்டம் அப்படின்னே வந்துட்டு சொல்கிறாங்க. தனி கணக்கு தொடங்கினால அதிகபட்சமாக 9 லட்சம் ரூபாய் வரைக்கும் முதலீடு செய்யலாம். இது ஒரு நல்ல வாய்ப்பு. கூட்டு கணக்கு வைத்திருந்தா 15 லட்சம் வரைக்கும் நீங்கள் முதலீடு செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு சூப்பரான முதலீடு திட்டம். மேலும் 9 லட்சம் ரூபாய் முதலீடு செஞ்சால் மாதம் 7.4% வட்டி விகிதத்தில் 5500 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும். 9 லட்சம் ரூபாய் டெபாசிட் செய்தால் மொத்தம் வட்டி 3,33,000 ரூபாய் வரைக்கும் 5 வருடம் மாதம் அதாவது 5550 ரூபாய் வரைக்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திட்டத்தில் முதலீடு செய்ய தாமதிக்க வேண்டாம். இது மிகவும் கவர்ச்சிகரமான திட்டம். உடனே முதலீடு செய்யுங்க. ஒரு முறை முதலீடு செய்வதன் மூலம் ஒவ்வொரு மாதமும் 5000 ரூபாய் வரைக்கும் நீங்கள் வருமானம் பெறலாம் அப்படின்றது இதோடைய சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த ஒரு திட்டம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.